தவம் செய்யும் தாத்தா பாத்து தாத்தா கொஞ்சம் மிஸ் ஆனா கீழே விழ வேண்டும் ஆமா. தவம் செய்யும் தாத்தா பாத்து தாத்தா ஊசி முனை தவம் ரொம்ப கஷ்டமானதே உடலுக்கு வலியை கொடுக்க கூடியதே மற்றெந்த தவத்திலும் சிறந்தது ஆகுமே ஊசி முனை தவமே ஆகுமே தாத்தா. தவம் செய்யும் தாத்தா பாத்து தாத்தா கொஞ்சம் மிஸ் ஆனா கீழே விழ வேண்டும் ஆமா. யோகாவில் நன்கு தேர்ச்சி பெற்றவரே சில நிமிடங்கள் ஊசி முனையிலே நிற்கவே தடுமாறுவாரே. அன்று கன்னியாகுமரி கடல் நடுவே பாறை மீது நின்று தவம் இயற்றி சிவனை கரம் பிடித்தார் பார்வதியே. இன்று வீட்டுக்குள்ளே தவம் இயற்றி நீங்கள் யாரை கரம் பிடிக்க போட்டுள்ளீர் திட்டம்?